எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. மாம்பழம் சீசனில் நம்ம நல்ல இனிப்பு மாம்பழம் வச்சு நிறைய அருமையான ரெசிபி செய்யலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெண்டு அருமையான ரெசிபி mango frooti, அதோட சேர்த்து நல்ல கூலான mango pudding. ஆஹா, கேட்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கு இல்லையா? ஸோ வாங்க இது ரெண்டுமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நான் நல்ல பழுத்த மூணு அல்ஃபோன்சோ மாம்பழம் எடுத்திருக்கேன். மாம்பழத்தை கட் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற பழத்தை இந்த மாதிரி கரண்டி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாங்காயை தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இனிப்பு அப்புறம் புளிப்பு டேஸ்ட்டுக்காக மாங்காய் அப்புறம் மாம்பழம் ரெண்டுமே நான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் நல்ல அகலமான பாத்திரத்தில் ஒரு பெரிய போல் கட் பண்ண மாம்பழத்தை போடுங்க. நெக்ஸ்ட் ஒரு கப் கட் பண்ண மாங்காயை போடுங்க. அடுத்து ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணுங்க. இது வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கப். கடைசியாக ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். பதினஞ்சு நிமிஷத்துக்கு மாம்பழத்தை மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாம்பழம் நல்லா வெந்துடுச்சு. மாம்பழத்தோட ஃப்ளேவரும் தண்ணியில் நல்லா இறங்கிடுச்சு. தண்ணியும் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதை வடிகட்டிடலாம். தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விடுங்க. மாம்பழம் நல்லா ஆறுனதும் மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைங்க. அரைச்ச மாம்பழத்தை வடிகட்டி வச்சு தண்ணியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. பாருங்க, நம்மளோட மாம்பழம் ஜூஸ் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை இன்னொரு தடவை வடிகட்டிக்கலாம். அப்போ சரியாக அரையாமல் கட்டி ஏதாவது இருந்ததுன்னா கூட ஃபில்டர் ஆகிடும்.
ரொம்பவே சிம்பிளாக ரொம்பவே சூப்பரான மாம்பழம் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ரெடி பண்ணி பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் வரும்போது நல்ல சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் எப்போ வேணும்னாலும் சில்லுன்னு குடிச்சு என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் இது மாதிரி பேட்சஸில் செஞ்சு இந்த சம்மரை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். mango pudding க்கு நான் நாலு அல்ஃபான்சோ மாம்பழம் எடுத்து சுத்தமாக கழுவி தோலை சீவி சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வேறு வெரைட்டி மாம்பழம் கூட இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நறுக்குன மாம்பழம் துண்டை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இதுக்கு மாம்பழம் துண்டை மிக்சி ஜாரில் மாற்றி இதில் கால் கப்பு சர்க்கரை போட்டு நல்ல மையாக அரைச்சிக்கோங்க. சர்க்கரையை மாம்பழத்தோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச மாம்பழத்தை அடுத்தது வடிகட்டி பேனில் வேக வைக்க போகிறோம். இதுக்கு நீங்கள் ஒரு வடிகட்டியில் ஊற்றி டைரெக்டாக பேன்லேயே நீங்கள் அதை வடிகட்டி வச்சுக்கலாம். வடிகட்டின பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாம்பழம் பியூரி அவ்வளோ க்ரீமியாக அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. வடிகட்டின பிறகு ஸ்டோவ் ஆன் பண்ணி மாம்பழம் பியூரியை ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைக்கணும். புட்டிங் செய்யும்போது புட்டிங் செட் பண்ணுறதுக்கு நம்ம சைனா கிராஸ் இல்லைனா அகார் அகார் ஜெலட்டின் இது ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் சைனா கிராஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சாஸ்பேனில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து இதில் அஞ்சு கிராம் சைனா கிராஸ் போட்டு கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சைனா கிராஸ் கரைஞ்ச பிறகு அது வடிகட்டி mango பியூரியில் போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதில் கால் கப் ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்தது இதில் கால் கப் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ளேம் லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அதை வேக வைக்கணும்.
Mango pudding mixture தயாராக இருக்குது. இது கம்ப்ளீட்டாக ஆற வச்சு நீங்கள் எந்த போல்லையோ இல்லைன்னா சின்ன கிளாஸில் செட் பண்ணுறீங்களோ அதில் நீங்கள் ஊற்றி செட் பண்ணலாம். கப்ஸில் ஊற்றின பிறகு ஒரு எட்டு மணி நேரம் ரெஃப்ரிஜரேட் பண்ணணும். ஃப்ரீசரில் வைக்காதீங்க, உங்களுக்கு ஐஸ் கட்டி மாதிரி ஆகிடும். இது ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். எட்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா mango pudding அருமையாக செட் ஆகிருக்கு. இதில் நீங்கள் சின்ன சின்ன மாம்பழம் துண்டுகளை போட்டு நல்லா ஜில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். இந்த மாம்பழம் சீசன் mango புட்டிங்கோட என்ஜாய் பண்ணுங்கள். ரெண்டு அட்டகாசமான ரெசிபிஸ் பார்த்தீங்க. ஸோ இந்த மாம்பழம் சீசனில் இந்த ரெசிபிஸ் எல்லாம் ட்ரை பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.